வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம் ஒரு முக்கியமான உரையாடலுக்குள்ள போக போறோம். ஜிலியன் டியூரெக், ஜே ஷெட்டி இவங்க பேசிக்கிட்ட சில விஷயங்கள் இருக்கு உறவுகள் பத்தி. அத கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலான் இருக்கோம்.
ஆமா, குறிப்பா வந்து டேட்டிங்ல நாம செய்யற சில பொதுவான தவறுகள், அப்புறம் சரியான ஆளை தேர்ந்தெடுக்க நம்ம மனநிலையும் நம்மள நாம எப்படி பார்க்கறோங்கிறதும் எவ்வளவு முக்கியம்னு பார்க்கலாம்.
சரிதானே? இது வந்து உங்க டேட்டிங் வாழ்க்கையே நீங்க பாக்குற விதத்தையே மாத்தலாம். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாமா? இந்த டேட்டிங் உலகத்துல நிறைய பேர் திரும்ப திரும்ப செய்யற சில பெரிய தவறுகள், அது என்னன்னு முதல்ல பாப்போம்.
ம்
ஒண்ணு வந்து இந்த டேட்டிங் ஆப்புகளை மட்டுமே முழுசா நம்பி இருக்கிறது. இது கொஞ்ச நாள்லயே ஒரு மாதிரி சலிச்சு போடும் இல்லையா?
ஆமா ஆமா அது ஒரு பர்ன் அவுட் மாதிரி வந்துரும்.
அப்புறம் பொறுமையே இல்லாம இருக்கிறது. நல்ல விஷயங்கள் நடக்க கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நம்ம சில சமயம் மறந்துடுறோம்.
கரெக்ட், உடனடி ரிசல்ட் எதிர்பார்க்கறோம்.
முக்கியமா ரொம்ப ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்புகள் வச்சுக்கிறது. இது கடைசியில பெரிய ஏமாற்றத்துக்கு தான் கொண்டு போகும். அப்புறம் ச்சே, நமக்கு மட்டும் ஏன் இப்படிங்கிற ஒரு விரக்தி.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த தொடர்ச்சியான ஏமாற்றங்கள் வந்து ஒரு சிக்கலான மனநிலைக்கு கொண்டு போகும். அதாவது அது உளவியல்ல கற்றுக்கொண்ட உதவியற்ற தன்மைன்னு சொல்லுவாங்க, லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்.
ஓ, அப்படின்னா?
அதாவது சில தோல்விகளுக்கு பிறகு, சரி என் நிலைமை மாறவே மாறாது போல, எனக்கு யாரும் சரியா அமைய மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஆழமான நம்பிக்கைக்கு வந்துடுறது.
ஹம் புரியுது.
நீங்க எப்போதாவது இப்படி ஒரு விஷயத்துல முயற்சியே பண்றதை நிறுத்திருக்கீங்களா? ஏன்னா அது எப்படியும் சரிப்பட்டு வராதுன்னு ஒரு எண்ணம் வந்ததால. அதுதான் இந்த மனநிலை.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்புறம் இன்னொரு பெரிய தப்பு சொல்றாங்க, ஒருத்தரை நேர்ல பாக்குறதுக்கு முன்னாடி வாரக்கணக்கா வெறும் மெசேஜ்லயே பேசிட்டே இருக்கிறது.
ஆமாம், அதுவும் இருக்கு.
இது நேரத்தை வீணாக்குறது மட்டும் இல்ல, ஒரு மாதிரி பொய்யான நெருக்கத்தையும் உருவாக்கிடுதுன்னு சொல்றாங்க.
அதேதான், ஒரு இலூஷன் ஆஃப் இன்டிமசி. நிபுணர் சொல்ற மாதிரி கொஞ்ச நாள் பேசிட்டு முடிஞ்சா சீக்கிரம் ஒரு ஃபோன் கால் இல்ல வீடியோ கால் இல்ல நேர்ல சந்திக்க ஏற்பாடு பண்றது தான் நல்லது.
நம்ம நேரம் அவ்ளோ முக்கியம் இல்லையா? ஒரு அந்நியருக்காக வாரக்கணக்கா ஏன் வீணாடிக்கணும்?
கண்டிப்பா. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. பெரும்பாலும் அது வந்து நிராகரிப்பு பயம், ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன்.
ஓ,
ஒருத்தரை நேர்ல சந்திக்கும் போது ஒருவேளை அவங்க நம்மள வேண்டாலே சொல்லிடுவாங்கனோ, இல்ல நாம அவங்கள நிராகரிக்க வேண்டி வருமோன்னு ஒரு பயம்.
ஆமா, அந்த பயம் இருக்கு.
அந்த பயம் தான் நம்மள பாதுகாப்பா தூரமாவே வச்சுக்க தூண்டுது. மெசேஜ்லயே பேசிக்கலாம்னு தோணும்.
நிராகரிப்பு அது யாருக்கு தான் பிடிக்கும் சொல்லுங்க. ஆனா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கை தரமே இருக்குன்னு சொல்றது யோசிக்க வைக்குது.
உண்மைதான்.
ஒருத்தர் உங்களை விரும்பலையா, ஓகே, அப்போ அவங்க உங்களுக்கான நபர் இல்ல அப்படின்னு உறுதியா நம்ப கத்துக்கணும். இது ஒருவித மன உறுதிய வழக்கம் தானே, ரெசிலியன்ஸ்.
கண்டிப்பா. நிராகரிப்புல இருந்து மீண்டு வர்ற அந்த மன உறுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது டேட்டிங்க்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையோட எல்லா பகுதிக்கும் இது பொருந்தும்.
ம்
அதோட அந்த ஒரே ஒருத்தர், the one அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது ஒரு பெரிய கட்டுக்கதைன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா சொல்றாங்க?
ஆமா, காதலுங்கிறது வந்து ஒரு தேர்வு. நீங்க ஒரு நீண்ட கால உறவுல இருக்கும்போது உங்க துணைய நீங்க தினமும் தேர்ந்தெடுக்கிறீங்க. அது வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு முடிவு, ஒரு கமிட்மெண்ட்.
வாவ், இது இது ஒரு வித்தியாசமான பார்வை. இப்பதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. ஏன் ஏன் சில சமயம் நம்மள கண்டுக்காத, சரியா நடத்தாத ஆட்கள் மேல நமக்கு ஒரு ஈர்ப்பு வருது?
ஆமா.
அதே நேரம் நம்ம மேல உண்மையா அக்கறை காட்டுறவங்கள, நல்லவங்கள நம்ம ஏன் சில சமயம் தள்ளி வைக்கிறோம்? இது நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்வி.
இதுக்கு பின்னாடி பல உளவியல் காரணங்கள் இருக்கு. ஒன்னு வந்து குறைவான சுயமதிப்பு, லோ செல்ஃப் எஸ்டீம்.
ஓகே.
நம்மள நாமே மதிக்காத போது நம்மள சரியா நடத்தாதவங்கள ஒரு சவாலா பார்க்கறோம். ஒரு மாதிரி அவங்களோட அங்கீகாரத்தை பெற துடிக்கிறோம். அவங்க என்னை ஏத்துக்கிட்டா நான் ஓகேங்கிற மாதிரி.
ம் புரியுது.
இன்னொன்னு வந்து சில சமயம் நம்ம சின்ன வயசுல ஏற்பட்ட காயங்கள், சைல்ட்ஹுட் வூண்ட்ஸ். அன்பை பெற நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், போராடணும்னு கத்துக்கிட்டு இருந்தா வளர்ந்த பிறகும் அதே மாதிரி உறவுகளையே தேடுவோம்.
அதுவும் ஒரு காரணமா?
ஆமா. அப்புறம் நெருக்கமா பழகுறதுல இருக்கிற பயம், ஃபியர் ஆஃப் இன்டிமசி. அதாவது ஒருத்தர் நம்மக்கிட்ட உண்மையா, அன்பா, நெருக்கமா வந்தா நம்மளோட குறைகள், பலவீனங்கள் எல்லாம் வெளிப்பட்டுடுமோங்கிற ஒரு பயம்.
அதனால நம்மள விரும்புறவங்கள விட்டு விலகியே இருப்போமா?
இருக்கலாம். ஏன்னா உண்மையான நெருக்கம்னா நாம கொஞ்சம் வல்னரபிள் ஆகணும் இல்லையா? அது சிலருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ, அப்போ இது எல்லாமே கடைசியில நம்ம கிட்ட தான் வந்து நிக்குது. நம்ம சுயமதிப்பு எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம ஈர்ப்பும் அமையுதுன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா, பெரும்பாலும் அப்படித்தான். நம்ம மேல நமக்கு மதிப்பு குறைவா இருந்தா நம்மள விரும்புறவங்கள ஒரு மாதிரி அவங்க ஏன் என்ன விரும்புறாங்கன்னு சந்தேகப்படலாம், இல்ல அவங்கள பலவீனமா கூட பார்க்கலாம்.
அதே சமயம் நம்மள அலட்சியப்படுத்துறவங்கள
அவங்கள ஒரு சவாலா, வலிமையானவங்களா பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இது ஆரோக்கியமானது இல்ல.
சரி, அப்போ சுயமதிப்பை வளர்க்கறது தான் முக்கியம். அதுக்கு என்ன பண்ணலாம்?
சுயமதிப்பை வளர்க்கறதுங்கிறது உங்களை நீங்களே ரொம்ப திட்டிக்காம உங்க கஷ்டமான பக்கங்களையும் தைரியமா ஏத்துக்கிறது தான். அதே சமயம் உங்க பலத்தையும் நீங்க பார்க்கணும்.
ம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க எவ்வளோ விஷயங்களை சமாளிச்சு வந்திருக்கீங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளோ தடைகளை தாண்டி வந்திருக்கீங்க. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. உங்க பலத்தை நீங்களே மதிக்க ஆரம்பிக்கணும்.
கரெக்ட். நம்ம பலத்தை நாமளே சில சமயம் குறைச்சு மதிப்பிட்டுடுறோம்.
ஆமா, அப்படி உங்க மேல உங்களுக்கு மதிப்பு கூடும்போது உங்க ஈர்ப்பு முறைகளும் தானா மாற ஆரம்பிக்கும்.
இங்கதான் இன்னொன்னு சொல்றாங்க, முதிர்ச்சி அடையும் போது நம்ம ஈர்ப்பு முறைகளும் மாறுதுன்னு.
ஆமா.
ஆரம்பத்துல ஒருத்தரோட தோற்றம், அவங்க எவ்வளவு புத்திசாலியா இருக்காங்க, அந்த ஒரு உடனடி ஸ்பார்க் அது முக்கியமா தெரியலாம்.
ஆனா நீண்ட கால உறவுக்கு
அது மட்டும் போதாது. ஒருத்தரோட குணம், உங்களுக்கும் அவங்களுக்கும் பொதுவான மதிப்புகள், அப்புறம் ரொம்ப முக்கியமா அவங்க கூட இருக்கும்போது நீங்க நீங்களா சந்தோஷமா பாதுகாப்பா உணர்றீங்களா, இதுதான் முக்கியம்.
அப்போ அந்த உடனடி பொறி இல்லைன்னாலும் பரவாயில்லையா?
பரவாயில்ல, நல்ல குணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அந்த ஸ்பார்க்குங்கிறது சில சமயம் போக போக கூட உருவாகலாம், இல்லாமலும் போலாம். ஆனா குணம்தான் நிக்கும்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நிச்சயமா. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது உங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான முடிவுகள்ல ஒண்ணு. அதனால அவசரப்படாம நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும்.
சரிதான்.
சில கேள்விகள் உங்களுக்கு உதவும். நீங்க யோசிக்கலாம், இவங்க கூட இருக்கும்போது நான் நானாக இருக்க முடியுதா? சிரிக்க முடியுதா?
ம் ம்
எங்க அடிப்படை மதிப்புகள், வாழ்க்கைய பார்க்கிற விதம் ஓரளவாவது ஒத்து போகுதா? ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இந்த நபர் என் கூட நின்னா நல்லா இருக்கும்னு தோணுதா? இதெல்லாம் யோசிக்கணும்.
வாவ், இது நல்ல கேள்விகள், தெளிவு கொடுக்கும். ஆக இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, காதல், டேட்டிங் இதெல்லாம் வெளியே இருக்கிற ஆட்களை பத்தியோ சூழ்நிலைகளை பத்தியோ மட்டும் இல்ல.
ம்
இது ரொம்ப ஆழமா நம்மளோட உள்ளுலகத்தை பற்றியது. நம்ம பயங்கள், நம்ம நம்பிக்கைகள், நம்ம மேல நாம வச்சிருக்கிற மதிப்பு, இதையெல்லாம் பொறுத்தது இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு இன்ட்ரஸ்பெக்ஷன் மாதிரி, உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிற ஒரு பயணம்.
ஓகே.
கடைசியா நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு இறுதி எண்ணம். நாம சில சமயம் நம்ம பழைய உறவுகளை பத்தியோ இல்ல தவறவிட்ட அந்த ஒரு நபரை, the one that got அவேன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள பத்தியோ ரொம்ப ஏக்கத்தோட நினைப்போம்.
நொஸ்டால்ஜியா. ஆமா, அது நடக்கும்.
ஆனா அந்த ஏக்கம் உண்மையிலே அந்த உறவோட யதார்த்தத்தை பிரதிபலிக்குதா, இல்ல அது நம்மள நிகழ்காலத்துல சந்தோஷமா இருக்க விடாம தடுக்கிற ஒரு கற்பனை கதையா? இது கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா, இது ஒரு நல்ல சிந்தனை. கேட்டதற்கு மிக்க நன்றி. அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.